Hello viewers, welcome to D J M S Tamil channel. ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்க மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடில் ஓகே அவங்க அம்மா கிட்ட டிவோர்ஸ்க்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்ன தான் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் தான் சைட்லேருந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து நிவினுக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சி கங்கா கூட சேர்ந்துக்கிட்டு யமுனாவும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த வீட்டை விற்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக. நான் காவேரியோட சைட்லேருந்து பார்க்கும்போது அப்பாவுடைய ஞாபகார்த்தமாக அப்பா கட்டின அந்த வீடு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் விற்றுட்டேனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்ட்டாக யோசிச்சு அந்த வீட்டை வந்து விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு நியாயமான ஒரு விஷயந்தான். ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய வாக்குவாதம் வந்து நடக்குது. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் அதே விஷயத்தை பற்றி தான் வந்து கங்கா வந்து யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சாரதாம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் யமுனாவும் வந்து வீட்டுக்கு வராங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசினா கண்டிப்பாக அம்மா ஒத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு மனநிலைமையில வந்து ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யமுனா சைட்லேருந்து என்ன பாயிண்ட் வைக்கிறாங்க, நிவினோட அம்மா வந்து யமுனாவை வந்து டிவோர்ஸ் பண்ணிடுடா, நான் அதுக்கப்புறமா என்னோடய சொத்து எல்லாத்தையும் வந்து உன் பேரில் நான் எழுதி வைக்கிறேன், வேறு ஒரு பொண்ணாக பார்த்து வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து ஒரு வேலிட் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. இதை கேட்டு சாரதாம்மா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆனாலும், ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த சொன்னதுக்கப்புறமா சாரதாம்மா கண்டிப்பாக அதிர்ச்சி அடைய தான் செய்வாங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கெலாம் நீ பயப்படாதம்மா, அவர் என்னை வந்து டிவோர்ஸ் பண்ண மாட்டார், என் கூட தான் அவர் சேர்ந்து வாழ்வார் அப்படின்னும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு நான் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் வேறு இப்போ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் இந்த வீட்டை விற்கும்போது எனக்கு ஒரு ஷேர் வரும்ல, அந்த அமௌண்ட்டை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் என் மேலே உள்ள அபிப்பிராயம் மாறும், அதுக்கப்புறம் அவரும் சந்தோஷப்படுவார் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவோட சைன்லேருந்து வைக்கிறாங்க. இன்னொரு இந்த பக்கம் கங்காவும் பார்த்தீங்கன்னா தான் கஷ்டப்படுறதையும் வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல், இதனால தானே வந்து குமரன் மாமா வெளிநாடு போய் சம்பாதிக்க போயிருக்காரு, இந்த பணம் மட்டும் எங்கள் கையில் இருந்துச்சுன்னா என் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடில் உள்ள நியாயத்தையும் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு சாரதாம்மா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவும் வந்து நம்ம காவேரிக்கு தெரியாது. காவேரி அப்படி கேஷுவலாக வந்து உள்ளேருந்து வெளியில் வந்து கேட்குறாங்க, என்னாச்சுமா ஏன் ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லடி யமுனா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே வந்து காவேரிக்கு புரிஞ்சு போச்சு, ஓ இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை வந்து வரவேற்கிறது மட்டும் இல்லாமல் யமுனா கிட்டேயும் ரொம்ப சந்தோஷமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி இருக்கா யமுனா, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒன்றா கூடியிருக்க தருணத்தில் அதுக்கப்புறமா நம்ம விஜயோட பாட்டியை பற்றின பேச்சுவார்த்தை வந்து வருது. விஜயோட பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற தருணத்தில் அவர் பரவாயில்லம்மா, அவர் போனதுக்கு அப்புறமா பாட்டி டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிடுறாங்க, அதுக்கப்புறமா அவங்க வேறு மாதிரி ஆயிடுறாங்கம்மா, இதுலேருந்து அவங்க எல்லாருமே விஜயை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் விஜயோட பாட்டி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் தாத்தா வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனாலையும் விஜய்கிட்ட அதை பற்றி நான் பேசியிருக்கேம்மா, அதனால் அதுக்கப்புறமா அங்கேயே போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா யமுனா கங்கா ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து கண்ணால் பேசிக்கிறாங்க. போகணும்னு முடிவெடுத்துட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம சாரதாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா நான் போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னடி இதில் என்னடி இருக்குது, உன் வீட்டுக்கு நீ போக போகிற, அதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு போகணுன்னாலே நான் ரொம்ப பயப்படுவேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாதுடி, அப்புறம் எதுக்காக நான் வந்து பயப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவும் ரொம்ப தைரியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைம்மா எனக்கு இன்னொரு தயக்கமாக கூட இருக்குமா, இப்போ தான் குமரன் மாமா வேற வெளிநாடு போயிருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம கங்காக்காவும் நீ மட்டும்தான் தனியாக இருப்பீங்க பாட்டி கூட. ஸோ இந்த ஒரு சமயத்தில் நானும் இங்கேருந்து கிளம்பிட்டேன்னா அதுவும் ஒரு வருத்தமாக தானமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொன்னாலும் அதெல்லாம் எங்களை நாங்கள் பார்த்துக்குறோம், நான் ஏன் நாங்கள் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் வந்து கங்காவும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டை விற்கணும் அப்படின்ற ஆர்குமெண்ட்க்கு வரும்போது நம்ம காவேரி என்ன பண்ணுறாங்க, வீட்டெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நீ மட்டும் சொல்லலாம், எங்களுக்கு இருக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, நீ ரொம்ப சொகுசாக அங்கே போய் வாழ ஆரம்பிச்சிருவ, ஆனால் எங்களோட பிரச்சனை எங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க நம்ம கங்காவும் அதுக்கப்புறம் யமுனாவும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்கிறேன் அப்படி என்னக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னடி உனக்கு தெரியாதா, எல்லாம் பண பிரச்சனை தான். மாமா இப்போ எதுக்காக வெளிநாடு போயிருக்காரு, பணத்துக்காக தானே, பணம் சம்பாதிக்கிறதுக்காக தானே. தோ இவ எதுக்காக இங்கே வந்திருக்கான்னு தெரியுமா, அவளோட வீட்டில் இவளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியுமா, அவங்க மாமியார் நிவினுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நிவின் கிட்ட இதை பற்றி பேசியிருக்காங்க. இதை கேட்டு என்ன பண்ணுறாங்க, காவேரி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் என்னடி என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடையாத, அதுக்கு ஒன்றும் நிவின் ஒன்றும் சம்மதிக்கலை. இப்போ என்ன பிரச்சனைனா நிவின் ஏதோ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாராம். அதுக்கு வந்து இவ வந்து ஏற்கனவே எதுவுமே வந்து போட்டுட்டும் போகல, எதுவும் வந்து எடுத்துட்டும் போகல அப்படின்றத அவங்க மாமியார் அடிக்கடி சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு சமயத்தில் அவளுக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கொடுத்தோன்னா அவள் கொண்டு போய் அவள் வீட்டுக்கார்ட்ட கொடுக்கும்போது அவளுக்கும் அவங்க குடும்பத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும்ல, அது நிவினுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கங்கா வந்து சொல்கிறாங்க. அதே இதை வந்து யமுனாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொல்கிறதெல்லாம் வேலிட் பாயிண்ட் தான், நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்காக அப்பா சம்பாரித்த சொத்து அது, அப்பாவுடைய ஞாபகார்த்தமாக அந்த வீடு மட்டும்தாங்க இருக்குது, ஏன்க்கா அதையும் விற்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க? இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப அதையே பேசிகிட்டு இருக்க, என்ன நடந்தாலும் சரி அந்த வீட்டை விற்றே ஆகணும், அது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டேயும் வந்து கேட்குறாங்க. கேட்ட காவேரியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக இப்போ நான் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்ல, அந்த வீட்டெல்லாம் ஒன்றும் விற்க தேவையில்ல, அப்போ எல்லாத்தையும் நீ வந்து எடுத்துக்கலான்னு பார்க்குறியடி, என்னக்கா பேசிகிட்டு இருக்க? எப்படியும் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஷேர் வரும்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க சொல்லி, எங்களோட பங்கை வந்து பிரித்து தர சொல்லி, இப்போ எதுக்காக வந்து நீ இந்த மாதிரி வந்து கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க காவேரியை பார்த்து. அதில் எந்த ஷேருமே வேண்டாம், இந்த வீடு அம்மா கிட்டே இருந்தால் தான் நல்லது, பின்னாடி நர்மதாவுக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்லுவேன், நீ சொகுசாக தானே வாழ்ந்துட்டுருக்க விஜய் மாமா கூட, உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தானே ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கணும் கடைசி வரைக்கும். என்னம்மா என்ன தான் முடிவு பண்ணியிருக்க, ரெண்டு பேருமே கடைசி வரலும் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும் இல்லம்மா உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்காவும் யமுனாவும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏன் இது மாதிரிலாம் வந்து நடந்துக்கிறீங்க, உங்களை விடவா எனக்கு வந்து அந்த வீடு முக்கியம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா இருந்தால் போதும், நான் அந்த வீட்டை விற்கிறதுக்கு முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா சொல்ல உடனே காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அம்மா என்னம்மா நினச்சிட்டு பேசுகிற, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன என்னடி இப்போ இந்த வீட்டை விற்காம விட்டாலும் இவங்க ரெண்டு பேருமே சும்மா இருக்க மாட்டாளுங்கடி, என்னை போட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாளுங்க, வீட்டை விற்று கொடுத்துடலாம் காவேரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்ல, அது அப்பாவுடைய ஞாபகார்த்தமாக இருக்குமா, தயவு செய்து சொல்கிறேன் அந்த வீட்டை விற்காதீங்க, நானும் விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லிட்டு இருக்காங்க காவேரி. இங்கே பாருமா, யார் என்ன சொன்னாலும் சரி இந்த வீட்டை விற்று கொடுத்தே ஆகணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து போல்டாக சண்டை போட்டுட்டு வந்து கிளம்புறாங்க. எல்லாத்தையுமே பார்த்த காவேரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காமலே பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. அப்புறமா விஜய் வராங்க. விஜய் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேனே அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தெரியாத மாதிரி கேட்க, என்னங்க நீங்கள் நான் தான் உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன விஷயமோ அதை வந்து விஜய் கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் ரொம்பவே அப்செட்டாக இருக்க மாதிரியும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது எல்லாமே அந்த வீட்டு விஷயத்தை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர தலைவலியாக இருக்குங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாரு விஜயும் சில விஷயங்களை வந்து யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் காவேரி, காவேரி ஆசைப்பட்ட மாதிரி அங்கேயே போயிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் முடிவெடுத்து சரி காவேரி நம்ம அங்கேயே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க காவேரியும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு ஒரே என்ன பண்ணுறாங்க, விஜய் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே விஜய் வந்ததை பார்த்து தாத்தா பாட்டி அதுக்கப்புறமா அவங்க சித்தி எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷம் அடைகிறாங்க. நீ வந்துட்டியாப்பா, என் கூடவே தங்குறதுக்கு வந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட, ஆமாம் பாட்டி இனிமேல் உங்கள் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. இதை பார்த்த தாத்தாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி போகிறாரு. தாத்தாவை பார்த்தா காவேரியும், என்ன தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் பேரனை இங்கே கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு நன்றி சொல்கிறாரு. என்ன தாத்தா நீங்கள் உங்கள் பேரை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, இதுக்காக எனக்காக எதுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இவ்வளோ தூரம் வந்து நான் சொல்லியும் வந்து விஜய் கேட்கல, ஆனால் உன்கிட்ட சொன்னதும் நீ அதை உடனே வந்து நடத்தி காட்டிட்டம்மா, என் பேரனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டம்மா, இனிமேல் வந்து கல்யாணம் நினச்சி நான் கவலைப்பட வேண்டியது இல்லைம்மா, அவள் இனிமேல் சீக்கிரமாக குணமடைஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறமா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. ரூமில் உள்ள எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து வருது காவேரிக்கு. விஷயங்கள் பேசுகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி தன்னோட அன்பை வந்து மாறி மாறி பகிர்ந்துக்கிறாங்க. வந்ததுக்கப்புறமா விஜயோட சித்தப்பா மனசுக்குள்ளே என்ன இவன் வரவே மாட்டோம்னு நினச்சேன், என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நிற்கிறானே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கங்கா நினச்ச மாதிரியே விஜய் காவேரி ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளோட ஆதிக்கம் தான் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த வீட்டை விற்கிறத பற்றி வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. திரும்பவும் வந்து இந்த வீட்டை விற்கணும் அப்படின்ற ஒரு செயலை வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகும்போது காவேரி கண்டிப்பாக கோபப்பட தான் செய்வாங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் சேர வேண்டிய தொகையை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கொடுத்துட்டு அந்த வீட்டை வந்து அம்மா நர்மதா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சொந்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்றாங்களா காவேரி? இல்லை கங்கா யமுனா இவங்க ரெண்டு பேருமே ஆசைப்பட்ட மாதிரி இந்த வீட்டை விற்று அதுக்கான தொகையை ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா?
இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay viewers, thanks for வாட்சிங் this video.